இந்த சமூகத்தை ஒன்றுபடுத்தக்கூடிய, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் மேல் அமைக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய தீனின் மேல் ஆக்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் எதிர்கால இந்த தலைமுறைக்கு உண்டு. ஆனால் முஸீபத் என்னவென்றால், சோதனை என்னவென்றால், வேதனை என்னவென்றால், இழிவென்றவென்றால், அதை குறித்து தீனை கொண்டு எச்சரிக்கை செய்யக்கூடிய ஆலிம்களும் அரசியல்படுத்தி ஒன்றுபடுத்தி சமூகத்தை வேற்றுமைகளில் இருந்து களைந்து அந்த சமூகத்தை ஓரணியில் ஒன்று சேர்க்கக்கூடிய தலைவர்களும் முறைப்படுத்தப்பட்டு இந்த சமூகத்திலே இன்றைய சூழலில் இல்லை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இருந்தாலும் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர போதுமான அளவில் இந்த சமூகம் நேர்வழிக்கு தன்னை உட்படுத்துவதற்கும் தன்னுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு ஓரடியில் நின்று பயணிப்பதற்கு அழைப்பதற்கும் இருக்கக்கூடிய தலைவர்களும் கண்ணியவான்களும் இந்த சமூகத்தில் மிக குறைவு. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாள் வரும், அல்லாஹ் இல்மை எடுத்து விடுவான். படி கல்வியாளர்கள் உலமாக்களை மரணமாக்க செய்வதன் மூலம், பிகப்தில் உலமா, அறிஞர்களுடைய மரணத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அந்த நேரத்தில் அந்த சமூகத்தில் வாழக்கூடிய மக்கள் அறிவீனர்களை தங்களுடைய தலைவர்களாக எடுத்துக் கொள்வார்கள். அவர்களிடத்திலே மார்க்க தீர்ப்பை கேட்பார்கள். ஃபஅஃப்தௌ பிகைரி இல்மின், அவர்களும் மார்க்க தீர்ப்பில் மார்க்க அறிவில்லாமல் ஃபத்வா செய்வார்கள்.